வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சிறையில் இருந்து பரோலில் வந்து தலைமறைவான பிரபல தாதா கைது. கடல் வழியாக பயங்கரவாதிகள் ஊடுருவதை தடுக்கும் வகையில் புதுச்சேரி கடற்பகுதிகளில் சாகர் கவாச் ஆபரேஷன் ஒத்திகை நிகழ்ச்சி இன்று முதல் தொடக்கம். இனி விரிவான செய்திகள். ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் ராகுல் காந்தி எம்பியின் பிறந்த நாள் விழா புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவரும் மக்களவை உறுப்பினருமான ராகுல் காந்தியின் பிறந்த நாள் விழா ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் புதுச்சேரியின் பல்வேறு இடங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவையின் தலைவரும் ஊடகப் பிரிவு சேர்மனுமான ஆர்.ஏ. சேகர் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் திரு வேங்கடம் முன்னிலையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையும் முல்லா வீதியில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது. மேலும் அண்ணா சாலை காமாட்சி அம்மன் கோவில் சந்திப்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேற்கூறிய நிகழ்ச்சிகளில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, ரமேஷ் பரம்பத், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலன், அனந்தராமன், கார்த்திகேயன், காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் தேவதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் விஜயலட்சுமி, ஜெயமூர்த்தி, அமுதரசன், ஆனந்தபாபு, ஹர்ஷவர்த்தனன், அசோக்ராஜ், ஜெகதீஷ், மோகன்தாஸ், மருது பாண்டியன், மாகே மோகன், வினோத், அரவிந்தன், தயாளன், பிரபு, தனுசு, இளையராஜா, செந்தில், கோவிந்தராஜ், குணசேகரன், குமரன், ஆறுமுகம் உட்பட இளைஞர் காங்கிரஸ், மாணவர் காங்கிரஸ், மகளிர் காங்கிரஸ் உட்பட மாநில மற்றும் மாவட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பரோலில் வந்து தலைமறைவான பிரபல தாதா கர்ணாவை தமிழக கேரள எல்லையில் கைது செய்த தனிப்படை போலீசார் நீதிபதி முன்பு ஆஜர்படுத்தி மீண்டும் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை அனிதா நகரை சேர்ந்த பிரபல தாதா கர்ணா கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். நன்னடத்தை விதிப்படி தனக்கு விடுதலை கோரி கர்ணா மனு தாக்கல் செய்தார். அதை புதுச்சேரி அரசு ஏற்கவில்லை. இந்த நிலையில் அவர் தனது மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை என்று கூறி பரோலுக்கு விண்ணப்பித்தார். ஏற்கனவே 33 முறை அவர் பரோலில் சென்று சரியாக சிறைக்கு திரும்பியதனால் 3 நாள் பரோல் வழங்கப்பட்டது. அதன்படி கடந்த 11ஆம் தேதி வெளியில் வந்தவர் 13ஆம் தேதி மீண்டும் சிறைக்கு வர வேண்டும். ஆனால் கர்ணா திரும்பாததை அடுத்து முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் மத்திய சிறை கண்காணிப்பாளர் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டது. போலீசார் விசாரணையில் கர்ணா தனது குடும்பத்துடன் தலைமறைவானது தெரிய வந்தது. அவரை தேடப்படும் குற்றவாளியாக காவல்துறை அறிவித்தது.
இந்த நிலையில் அவரது நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களுமான 3 பேரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர். இதனிடையே முதலியார்பேட்டை அனிதா நகரில் உள்ள கருணாவின் பூட்டிய வீட்டை கோர்ட் அனுமதியுடன் போலீசார் சோதனையிட்டனர். கருணாவின் நெருங்கிய கூட்டாளிகள் அளித்த தகவலின் அடிப்படையில் தமிழக கேரளா எல்லையான ஒத்தக்கால் மண்டபம் என்ற பகுதியில் மறைந்திருந்த கருணாவை சிறப்பு படை போலீசார் தலைமறைவான 4 நாட்களுக்கு பிறகு கைது செய்தனர். தொடர்ந்து கருணாவை இன்று அதிகாலை புதுச்சேரிக்கு பாதுகாப்புடன் அழைத்து வந்தனர். தொடர்ந்து போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் கருணா தலைமறைவிற்கு உதவிய 8 பேர் போலீசார் கைது செய்து அவர்களையும் சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் கடந்த 35 ஆண்டுகளாக பராமரிக்கப்படாத பாதாள சாக்கடையால் சாலையில் ஓடும் கழிவுநீர் துர்நாற்றத்தால் பொதுமக்கள் அவதி. ரெட்டியார்பாளையம் போல் விஷவாயு தாக்காமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொகுதி மக்களுடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரிடம் மனு. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் பாதாள சாக்கடைகள் போதிய பராமரிப்பு இன்றி பல்வேறு பகுதிகளில் உடைந்தும் பல இடங்களில் அடைப்புகளும் ஏற்பட்டு உள்ளன. பாதாள சாக்கடை தொட்டிகள் நிரம்பி வழிந்து துர்நாற்றத்தோடு கழிவுநீர் குடியிருப்பு பகுதி மற்றும் சாலையில் ஓடுவதனால் பொது தொகுதி மக்கள் கடுமையாக அவதிக்கு ஆளாகினர். இந்த நிலையில் முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி மக்களுடன் தலைமை பொதுப்பணித்துறை பொறியாளரை சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் கடந்த 35 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட பாதாள சாக்கடைகள் சரியான முறையில் பராமரிக்கப்படாததால் பல்வேறு பகுதிகளில் உடைந்தும் பல இடங்களில் அடைப்புகள் ஏற்பட்டும் பாதாள சாக்கடை தொட்டிகள் நிரம்பி வழிந்து துர்நாற்றத்துடன் கழிவுநீர் சாலைகளில் ஓடுகிறது. பலமுறை இது பற்றி புகார் கூறியும் எந்த நடவடிக்கையும் இல்லை. எனவே ரெட்டியார்பாளையம் புதுநகரில் ஏற்பட்ட சம்பவம் போல் முத்தியால்பேட்டையில் ஏற்படாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதாள சாக்கடைகளை தூர்வாரி சரி செய்ய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இதுகுறித்து நந்தா சரவணன் கூறும்பொழுது, முத்தியால்பேட்டை தொகுதியில் பாதாள சாக்கடை அமைக்கப்பட்டு சுமார் 35 ஆண்டுகளுக்கு மேல் ஆவதனால் போதிய பராமரிப்பு இல்லாமல் சீர்கெட்டு உள்ளது. கழிவுநீர் குடியிருப்பு பகுதி மற்றும் சாலையில் ஓடுகிறது. கடுமையாக துர்நாற்றம் வீசுகிறது என்று குறிப்பிட்ட அவர், புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் நடந்த அசம்பாவிதம் போல் முத்தியால்பேட்டை பகுதியிலும் நடந்து விடுமோ என்ற அச்சம் இந்த பகுதி மக்களிடையே அதிகம் காணப்படுகிறது. இதுபோன்ற ஒரு அசம்பாவிதம் நடப்பதற்கு முன் போதிய பராமரிப்பு பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். கடல் வழியாக பயங்கரவாதிகள் ஊடுருவதை தடுக்கும் வகையில் புதுச்சேரி கடற்பகுதிகளில் சாகர் கவாச் ஆபரேஷன் ஒத்திகை நிகழ்ச்சி இன்று தொடங்கியது. தமிழகத்தில் ஆண்டுதோறும் கடற்பகுதிகளில் சாகர் கவாச் என்ற பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படுகிறது. இதில் கடற்படை, கடலோர காவல்படை, மரைன் போலீசார், மத்திய தொழில் பாதுகாப்பு படை கியூ பிரிவு, மத்திய மாநில உளவுத்துறை, போலீசார் உள்ளிட்ட அனைத்து பாதுகாப்பு துறையினரும் ஈடுபடுகின்றனர். அதன்படி புதுச்சேரி மாநிலத்தில் கனகசெட்டிக்குளம் முதல் மூர்த்திக்குப்பம் வரை 6 நாட்டிகள் தூரத்திற்கு கடற்கரை கிராமங்களை ஒட்டியுள்ள பகுதிகளில் நவீன படகுகள் மூலம் கடலோர காவல் படையினர் ரோந்து பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களிடம் அடையாளம் தெரியாத படகுகள் வந்தால் உடனடியாக தகவல் தர வேண்டும் என்றும் காவல் படையினர் அறிவுறுத்தினர். மேலும் கடலோர காவல் படையினரை தீவிரவாதிகள் போல வேடம் அணிந்தும் அவர்களை சக கடலோர காவல் படை வீரர்கள் கண்டுபிடிக்கும் வகையிலும் ஒத்திகைகள் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி கடலோர காவல் கண்காணிப்பாளர் பழனிவேல் தலைமையில் காவல் ஆய்வாளர்கள், காவலர்கள் தொலைநோக்கு கருவி வைத்து சோதனையை மேற்கொண்டனர். இன்று தொடங்கிய இந்த பயிற்சி ஒத்திகை நாளை வரை நடைபெறுகிறது. புதுச்சேரி முதலியார்பேட்டை கடலூர் சாலை முழுவதும் இலவம் பஞ்சுகள் காற்றில் பறப்பதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். புதுச்சேரி நகர மற்றும் கிராம பகுதிகளில் இலவம் பஞ்சு மரம் அதிகமாக காணப்படும். அதுவும் புதுச்சேரியில் இருந்து கடலூர் செல்லும் சாலை முழுவதும் அதிகப்படியான இலவம் பஞ்சு மரங்கள் உள்ளன. இலவம் பஞ்சு மரத்தில் தற்பொழுது காய்கள் காய்த்துள்ளன. ஆனால் கடந்த 5 தினங்களாக அதிகப்படியான வெயில் காரணமாக காய்கள் வெடித்து பஞ்சுகள் லேசாக பறந்து வந்த நிலையில் தற்பொழுது புதுச்சேரியில் பலத்த காற்று வீசுவதனால் வெடித்த இலவம் பஞ்சுகள் கடலூர் சாலை முழுவதும் பறப்பதனால் அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் வாகனத்தில் செல்பவர்கள் தங்களது வாகனங்களை சாலையோரமாக நிறுத்திவிட்டு பஞ்சுகள் பறப்பது நிற்கும் வரை காத்திருக்கின்றனர். ஒரு சிலர் கண்களை கையால் மறைத்துக் கொண்டு வாகனத்தை ஓட்டி செல்கின்றனர். முக்கிய சாலையான முதலியார்பேட்டை கடலூர் சாலையில் தொடர்ந்து பறந்து வரும் இலவம் பஞ்சால் வாகன ஓட்டிகளும் அந்த பகுதியில் வசிக்கும் மக்களும் மிகவும் சிரமம் அடைந்து வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் கடைகளில் இலவம் பஞ்சு விழுவதனால் அதிகாரிகள் உடனடியாக இலவம் பஞ்சு காய்களை அகற்ற வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். தொழிலாளர் தொழிற்சங்கத்தின் வழக்கினை நடத்தாமல் திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு அலுவலகத்தில் இருந்து வெளியேறிய தொழிலாளர் சமரச அதிகாரி. தொழிலாளர் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களுக்கும் நிர்வாகத்திற்கும் ஏற்படுகின்ற பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பான சிக்கல்களை தீர்வு காண்பதற்கு புதுச்சேரி இளங்கோ நகரில் புதுச்சேரி அரசு தொழிலாளர் சமரச அதிகாரி அலுவலகம் இயங்கி வருகிறது. இந்த அலுவலகத்தில் தொழிலாளர் சமரச அதிகாரியாக திரு வெங்கடேசன் அவர்கள் பணிபுரிந்து வருகிறார். மதகடிப்பட்டு திருக்கனூர் சாலையில் கலித்தீர்த்தால் குப்பத்தில் இயங்கி வரும் தனியார் தொழிற்சாலையின் தொழிலாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து தொழிற்சங்கத்தினை தொடங்கி நிர்வாகத்திடம் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடிதம் வழங்கி புதுச்சேரி அரசு தொழிலாளர் சமரச அதிகாரி திரு வெங்கடேசன் அவர்கள் முன்பு 5க்கும் மேற்பட்ட வழக்குகள் தொழிற்சங்கம் நடத்தி வருகிறது. இன்று காலை 11:30 மணி அளவில் தொழிலாளர் சமரச அதிகாரி அலுவலகத்தில் தொழிற்சங்க நிர்வாகிகள் அனைவரும் வருகை தந்து இருந்தனர். தொழிலாளர் சமரச அதிகாரி திரு வெங்கடேசன் அவர்கள் திடீரென்று அலுவலகத்தில் இருந்து வெளியேறினார். உதவி தொழிலாளர் அதிகாரி தொழிற்சங்க நிர்வாகிகளிடம் தொழிற்சாலையில் இருந்து நிர்வாக அதிகாரிகள் யாரும் வரவில்லை என்றும் கடிதம் வழங்கி உள்ளார்கள்.
ஐந்து வழக்குகளும் மற்றொரு நாளில் நடத்திக் கொள்ளலாம் என்று அலட்சியமாக கூறினார். தொழிற்சங்க நிர்வாகிகள் தொழிலாளர் விரோத போக்கின் மூலம் பணி நீக்கம் செய்யப்பட்டு தொழிற்சங்கத்தின் பல்வேறு கோரிக்கைகளை தொடர்பாக ஐந்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ள பொழுது புதுச்சேரி அரசு தொழிலாளர் சமரச அதிகாரி திரு வெங்கடேசன் அவர்களின் செயல்பாடு நிர்வாகத்திற்கு ஆதரவாக உள்ளது என்று கண்டனம் தெரிவித்து தொழிலாளர் சமரச அதிகாரி திரு வெங்கடேசன் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று சேதராப்பட்டு திருபுவனை தொழில்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் தொழிலாளர் உதவி ஆணையர் அவர்களை சந்தித்து கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிகழ்வில் சேதராப்பட்டு திருபுவனை தொழில்பேட்டை அனைத்து தொழிலாளர்கள் தொழிற்சங்கங்களின் ஒருங்கிணைப்பு நிர்வாகிகள் ரமேஷ், மகேந்திரன், ஜெயக்குமார், ஈடன் பாஸ்கர், ஹைப்ரோ செராமிக்ஸ் தொழிலாளர்கள் தொழிற்சங்க நிர்வாகிகள் செந்தில், ராமதாஸ் அனைவரும் பங்கேற்றனர். மீண்டும் முக்கிய செய்திகள். சிறையில் இருந்து பரோலில் வந்து தலைமறைவான பிரபல தாதா கைது. கடல் வழியாக பயங்கரவாதிகள் ஊடுருவதை தடுக்கும் வகையில் புதுச்சேரி கடற்பகுதிகளில் சாகர் கவாச் ஆபரேஷன் ஒத்திகை நிகழ்ச்சி இன்று முதல் தொடக்கம். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.